இந்த வரேன், அதான் வரேன், அதான் வரேன். ஆள் சரி வரேன்.
இந்த வாரத்தை திட்ட போய்
ஆமாம்.
ஒரு ஐஸ்
ம் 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 இல்லை இல்லை, அது காரி மாடுல, அது இன்னும் வரல.
விட்டுறாதீங்க, சீட்டு வாங்கிட்டு வந்த பின்னாடி தான் விடணும் மாடு. முன்னால இருக்க வண்டி விட்டுறாதீங்க, மாட்டை பிடிச்சுக்குங்க. ரெடி சொன்னா பிறகு மாடு விடுங்க.
இல்ல தம்பி, லேட் பண்ணிக்கிட்டு கூட இல்ல, இது
தம்பி கொஞ்சம் நேரம் வரைக்கும் வேறுன்னு பாட்டுப்பா. வண்டியை நகர்த்தி சென்டருக்கு வச்சிரு. அப்படியே மூவிங்கிலே இருந்துங்க.
தெளிவா இதே தெளிவுறீங்க, நல்லா தெளிவு.
போட்டுமே போட்டுமே மைக்குட்டுமே போட்டுமே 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 போட்டுமே. பதினேழு ஜோடி காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் அந்த வாரோட கன்றுகளா குதிரைகளா காலை நேர பொழுது கண்ணுக்கு இனிமையான காத்தினே, கண்ணுக்கு இனிமையான காத்தினையா. கன்றுகளா குதிரைகளா அருமையான வருகிறேன், அருமையான வருகிறேன். தேன் சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினேழு ஜோடி காளைகள், பதினேழு ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கயல்ஸ்ரீ கஸ்தூரி தளவாய்புரம் பி எம் மயில்கேவி ராம். கொஞ்சம் பையப்படே, கொஞ்சம் பையப்படே, கொஞ்சம் பையப்படே டிரைவரனே, டிரைவரனே கொஞ்சம் பையப்படே. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் பி எம் மயில்கேவி ராமச்சந்திராபுரம், ராமச்சந்திராபுரம்.
மருதபாண்டி வருவத்தி அம்மாள் காடல் குடியா தானா ஈஸ்வரன் நினைவாக ராமசுப்பு மேல கலை யாராடே பச்சை மைய பச்சை பணிய நான் நோட்டை போட்டு பேர சொல்ல உன்னை சொல்லுவாடா. ஏன்டா புள்ளையாட்ட கொடுத்த நில்லுங்கடா. அப்படி அப்படி நீ அப்படி ஓடுவதானே போடு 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 போடு. அப்படி ஓடுவ நோட்ல பேர பிறந்து ஓடுங்கடா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது பதிவசம் செட்டிப்பட்டி பிரதாப் காம்பார். பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி சென்ற அதே மாட்டின் உரிமையாளர் தற்சமயம் பூஞ்சிட்டு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்தில் பெருமையை சேர்த்துட்டா பவிவசம் செட்டிப்பட்டி பிரதாப் கம்பம் பிரதாப் கம்பம். கொஞ்சம் பையனே பவிவசன் எட்டிப்பட்டி பிரதாப் கம்பம் முதலாவதாக ஆறாவது சீட்டு எடுத்து தற்சமயம் ஒரு கிலோமீட்டர்ல மாடு விளையாட அதுல மாடு முன்ன வந்திருக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா பவிவசன் எட்டிப்பட்டி பிரதாப் கம்பம் பிரதாப் கம்பம். ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் சூர்யா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் பி எம் மயில்கவி ராமச்சந்திராபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா ஷேக் அப்துல் ரஹ்மான் பூலாங்கால் பூலாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல்குளம் லட்சுமண பாண்டியான். நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு வைசேந்தி சுப்பையா புரமா முனிஸ் விஓசி செவலா தானா ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரதேஷ் கச்சேரி தளவாய்புரம் ராமசுப்பு கார்த்தி மேல லட்சுமி புரமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மனோநிதி மொழிநிதி கலையரசு காட்ட மங்கலம் காட்ட மங்கலம். போட்டுமே மல்லீஸ்வரன் பாரதி மல்லீஸ்வரன் ஜாயிண்ட் பத்தாவது சீட்டேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் இடங்களை விடுப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா சரவணனா ராமச்சந்திரபுரம் ராசா மரபர் கருதலுக்குள்ள மகிழா
மொத மாட்டை விட்டுறியா? ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணிக்க அப்படியே.
மொழிநிதி மொழிநிதி கலையரசா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட எட்டிப்பட்டி பவிவசன் கம்பம் பிரதாப் கம்பம் பிரதாப். பூஞ்சிட்டு மாட்டு வண்டி முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே முதல் பகுதியை தட்டி சென்ற அதே மாட்டின் உரிமையாளர் தற்சமயம் பூஞ்சிட்டில் முதலாவதாக எட்டிப்பட்டி பவிவசன் தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் கம்பம் பிரதாப். ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் துணைச்சாரதி சூர்யா. இரண்டாவது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அப்துல் ரகுமான் புல்லா காலா கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் மயில்கவி பி எம் மயில்கவி ராமச்சந்திரா புரமா மனோரதி மொழிநீதி கலையரசு காட மங்கள பாரதி மல்லிச புரமா மொழிநீதி கலையரசா வரவர் கருதல் லட்சுமணனா ராமச்சந்திராபுரம் ராசா எட்டிப்பட்டி சரவணனா. கடுமையான போராட்டம்.
ஐந்தாவது ஆறாவது இடத்தினை உரிப்பதற்கு ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது தானா ஈஸ்வரன் நினைவாக கலைத்துறை ராமசுப்பு காத்தி மேல லட்சுமி புறமா வைகோஞ்சி சுப்பையா புறமா முடி சிவோசி செவலா கடுமையான புறம் தான். அஞ்சாவது ஆறாவது ஏழாவது கண்ணுக்கே தெரியல. கொஞ்சம் பையனே டிரைவரனே ஓடி வந்துட்டானே. அண்ணே ஓடி வருதான் டிரைவரனே. உங்களுக்கு திருப்பூர் தெரியுமா? அதான் நீங்களும் திருப்பீங்க.
ரொம்ப கேப்பில் போகுதா மொதல் மாடு? சரி சரி. ஆ இந்த தான் போகுதா? மொதல் மாடு ஓட்டிக்கோ. ரெண்டாம் மாடெல்லாம் வருது அப்படியே. ரெண்டு மூணு.
ஏய் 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 ஏய்.
வாயா வாயா வாயா. கேப் கிடைச்ச பைக்கு.
ஓடி ஓடி.
ஆ ஓட்டுறாங்க.
கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு போயிட்டே ஓட்டிக்கோ பேக். Area area area. ஆ போ. முன்னாடி எத்தனை சோடி போகுது? சரி ஓட்டிக்க போ. கேப் அடிச்சா முன்னே வச்சிரு.
தானா ஓட்டிகிட்டே இருக்காங்க.
வீரகாளியம்மன் துணை, பிரசாந்த் திருமாறன் கொப்பட்டித்தான் பட்டியா சேக் அப்துல் ரகுமான் கூலா காலா. கடுமையான போராட்டங்க. யார் யாரும் அடக்காதியா, அடிக்காதியா, யார் யாரும் அடிக்க கூடாது. வீடியோல பார்த்தோம்னா பரிசு கொடுக்க மாட்டேன். யார் யாரும் அடைக்க கூடாது.
அந்த ஓரம் வச்சு பாரு. இருங்க இருங்க. இழுத்து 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 இழுத்து.
இரண்டாவது மூன்றாவது இடத்தினை விடுப்பதற்கு புத்திரத்தை புத்தா மறவர் கத்திரகுளம் லட்சுமண பாண்டியனா என்டி பட்டி சிவனா. இரண்டாவது பரிசனை தட்டி சென்ற கலவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் பூலாங்கால். மூன்றாவது பரிசனை தட்டி சென்ற கலவர் வீர காளியம்மன் துணை பிரசாந்த் திருமாறன். முத்தனே முத்தனே அடுத்த ஒரு அடுத்த இது முத்தனே முத்தனே என்ன பாரு, வருஷம் ஃபுல்லா ஹோட்டலுக்கு உள்ளுக்குள்ள நீங்களே பஞ்சாயத்து வச்சா யாரை யாரை சத்தம் போடுறது? அடைக்காத அடைக்காதேன்னு பொழுதுனைக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான். சொல்லுனே.